எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய் உயிரே நீ என்ன செய்கிறாய் உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே எந்தன் நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளதே.
என்ன அம்மு, போட்ட புல்லெல்லாம் நல்லா சாப்பிடுறது, ஆனா பாலை மட்டும் பாதி ஒளிச்சு வச்சுக்கிட்டது உன் குட்டிக்கு. இந்த பாரு அம்மு, என்ன இவ்வளவு நாள் நல்லா ஏமாத்துனீங்க. எருமெல்லாம் உங்களால ஏமாத்த முடியாது. உங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு என் மருமவ கூடிய சீக்கிரத்துக்கு இந்த வீட்டுக்கு வரப்போறா. என்ன நல்லா கோப்பால மாதிரி ஏமாத்தி பாதி பாலை தர்றது. என் மருமகளாம் நல்ல புத்திசாலி, அவ கரெக்டா கண்டுபிடிச்சிருவா. ஃபுல் பாலையும் கறந்துடணும். என்ன அம்மு? என்ன மணி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? என்ன விஜய் அண்ணன் வந்துட்டானா? விஜய் அண்ணன் வண்டிக்கு நீ காவக்காரன் போல இருக்கு. வந்தவன் ஏன் தோட்டத்துக்கே வரல, வீட்லயே இருக்கான். எப்ப வந்தான்னு வேற தெரியலையே. என்ன வீடுலாம் இருட்டா இருக்கு? வந்தவன் வீட்ல லைட் போடாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? என்ன புள்ள இவன், அடுப்பங்கரையிலயும் லைட் போடல, அப்ப சாப்பிட்டு இருக்க மாட்டானோ? ஒருவேளை வண்டியில போயிட்டு வந்த அசதியில புள்ள தூங்கி இருப்பானோ? சரி, அவன் ரூம்ல போய் பாப்போம்.
ஐயா, உனக்கு என்ன பிடிக்கலையா? பொண்ணு பார்க்க வரும்போதெல்லாம் நல்லா தானே பேசினேன், அப்புறம் ஏன் இன்னைக்கு என்கிட்ட அப்படி பேசின?
விஜய், ஐயா விஜய்.
ஐயோ, அம்மா வேற வராங்க, நான் அழுறத பார்த்தா வருத்தப்படுவாங்க.
ஏண்டா லைட் போடாம இப்படி உட்கார்ந்திருக்க இருட்டுக்குள்ள? அதானே பார்த்தேன், என் பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா அவன் பொண்டாட்டி போட்டாவ பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். ஏண்டா இருட்டுக்குள்ளோட உன் பொண்டாட்டி நல்லா வெளிச்சமா தெரியுறாளா?
இல்லம்மா, அது வந்து
ஏய், அத்தை வீட்டுல இருந்து எப்பண்டா வந்தா? வந்தவன் சாப்பிடவும் இல்ல, பைக்காட்டுக்கும் வரல, அப்படியே இருட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கா, ஏன்டா?
இல்லம்மா, கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு, அதான் கண்ணை அசந்துட்டேன்.
ஏடா விஜய், அத்தை வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காவளா? என்ன பத்தி கேட்டாவளாடா?
இல்லம்மா, அத்தை மாமா யாருமே வீட்ல இல்ல, சந்தியா மட்டும் தான் வீட்ல இருந்தா.
<laughs> என் மோனுக்கு அடிச்சு கொளுத்துது அதிர்ஷ்டம். போ போ, நீ போன காரியம் நல்லபடியா நடந்திருக்கும்னு நினைக்கேன்.
போங்கம்மா, அவங்க மாமாவும் வீட்ல தான் இருந்தாரு.
ஓ, காவியா வீட்டுக்காரரா? ஆமா, காவியா வரேன்னு சொல்லியிருந்தால அண்ணன் சொன்னான். சரி, என் மருமக என்னை பத்தி நல்லா கேட்டாளாடா?
அம்மாக்கு அங்க நடந்தது எதுவுமே தெரிய வேண்டாம், அம்மா கஷ்டப்படுவாங்க. நம்மளோட கஷ்டம் நம்மளோடயே போட்டோம். அம்மா சந்தோஷமா இருக்காங்க, இப்படியே இருக்கட்டும்.
டேய், என்னடா கேட்டுக்கிட்டே இருக்கேன்? என் மருமகளை பத்தி நீ சைலண்டா இருக்கா?
இல்லம்மா, உன் மருமகளை பத்தி தான் நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ போனதுல இருந்து என் அத்தை எப்படி இருக்காங்க, என் மாமா எப்படி இருக்காங்கன்னு உங்க புராணம் தான் பாடிக்கிட்டே இருந்தா. அதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
எப்படிடா என்ன விசாரிக்காம இருப்பா? நான் கொடுத்து விட்ட பால்கோ அப்படி இல்ல?
ஆமாமா, நீங்க கொடுத்த பால்கோ ஸ்பெஷல் தான்.
டேய் விஜய், நான் செஞ்ச பால்கோவா சாப்பிட்டுட்டு என் மருமக என்னடா சொன்னா? என்ன ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளியிருப்பாளடா.
ஆமாமா, ஆஹா ஓஹோன்னு தான் சொன்னா. அவ இந்த மாதிரி பால்கோவா சாப்பிட்டதே இல்லையாமா, அவ்வளோ அமிர்தமா இருந்துச்சுன்னு சொன்னாமா.
அப்புறம் அப்படி சொல்லியிருக்க மாட்டாளா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு யூடியூப்பை பார்த்து செஞ்ச பால்கோ தெரியுமா?
<laughs> ஆமாமா, ஆமா.
காவியம்மா, இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுமா. உனக்கு என்ன வேணுமோ அதை அந்த தெய்வத்திட்ட கேளு, உடனே இந்த தெய்வம் நிறைவேற்றி தரும். நல்லா கும்பிட்டுக்கோ.
எனக்கு எந்த குறையும் இல்லைக்கா. நான் எதுவுமே கேட்காம இந்த கடவுள் எனக்கு எல்லா செல்வத்தையும் கொடுத்துட்டாங்க. நான் இப்போ வேண்டி கேட்கறது இந்த குழந்தை செல்வம் மட்டும்தான். கவலைப்படாத காவியம்மா, இந்த கோயிலுக்கு வந்துட்டல, அடுத்த வருஷம் இந்த கோயிலுக்கு வரும்போது ஒரு குழந்தையோட தான் நீ இந்த கோயிலுக்கு வருவ பாரேன்.
உமா, நீ சொல்றது மட்டும் பளிச்சிட்டுன்னு வச்சுக்கோ, உன் வாய்க்கு 1 கிலோ சீனி வாங்கி நான் கொட்டுறேன்.
ராணியக்கா, நீங்க 1 கிலோ சீனியை வாங்கி அவளுக்கு கொட்டுனியே வச்சுக்கிடுங்க. அடுத்த நாளே அவ சுகர் பேஷண்ட் ஆயிருவா. பரவாயில்லையா?
ஆமா, சீனி விற்கிற விலைக்கு இவளுக்கு 1 கிலோ வாங்கி கொட்டணுமா? ஒரு ஸ்பூன் கொட்டினா போதாதா? வாங்க கோயிலுக்குள்ள போலாம்.
சின்ன பொண்ணு, நம்ம பார்க்க போற சாமியார் எங்க இருப்பாரு?
எனக்கும் தெரியாதுக்கா. அவர் ஆனா அந்த கோயிலுக்குள்ளதான் எங்கேயாச்சும் உட்காந்துருப்பாரு. யார்கிட்டயாச்சும் நம்ம கேட்டுட்டு உள்ள போவோம்.
தாத்தா, இங்க நாடி பிடிச்சி ஒருத்தர் குறி சொல்லுவாரே, அந்த சாமி இப்ப எங்க இருப்பாரு?
எம்மா, நீ ஏதோ சொல்றன்னு மட்டும் தெரியுது, ஆனா நீ என்ன சொல்றன்னு எனக்கு கேட்கலையே.
ஐயோ, நான் போய் போய் ஒரு செவிடர் கிழவிங்கிட்டே அட்ரஸ் கேட்டேன்.
எவடி செவிடன் செவிடன் கிவிடன் சொன்னா உன்னை குச்ச வச்சு சாத்தி எடுத்துருவேன்.
என்ன ராணி அக்கா, நான் அட்ரஸ் கேட்கும் போது தாத்தா காதே கேட்கல, நான் திட்டும் போது கரெக்டா காது கேட்டுட்டு.
உமா, எல்லாம் உன் முகராசி. இப்ப தாத்தாட்ட நான் கேட்கேன் பாரு, தாத்தா எப்படி அட்ரஸ் சொல்றாரு பாரு. தாத்தா, இந்த கோயில்ல ஒரு சாமியார் உட்கார்ந்துருப்பாராம, அவர் எங்க இருப்பாரு?
ஓ, சாமியாரா? சாமியார் அந்த மண்டபத்துல தான் உட்கார்ந்துருப்பாரு, போய் பாருங்க.
என்ன சின்ன பொண்ணு, நீ கேட்டா மட்டும் அட்ரஸ கரெக்டா சொல்றாரு.
நீ ரொம்ப குள்ளமா இருக்க பத்தி, அதனால நீ பேசுறது தாத்தாவுக்கு தெரியல போல இருக்கு. நான் வளர்த்தியா இருக்கிறதுனால நான் பேசுறது தாத்தாவுக்கு கேட்டுட்டு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
என்னம்மா இன்னும் நின்னுகிட்டே இருக்கீங்க? போங்க கோயிலுக்குள்ள. வாங்க வாங்க, நீ என்ன தேடி நீங்க ஒரு நாள் வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன சாமி, யாரெல்லாம் குறி கேட்க வராவனி காலையிலேயே வெத்தலையில மை போட்டு பார்த்துருவீரோ?
ஏ சரசு, இந்த மாதிரி சாமியாரெல்லாம் கிண்டல் அடிக்க கூடாது. நீ கிண்டல் அடிச்சேன்னு வச்சுக்கோ, அவர் கோபத்துல உன்னை கழுதையாவோ நாயாவோ மாத்தி விட்டுருவாரு. அவர் கோபத்துக்கு நீ ஆளாவிராத. சாமி, நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னா என் பொண்ணுக்கு.
எல்லாம் தெரியும் இந்த சாமிக்கு. உங்க பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு என்ன பார்க்க வந்திருக்கீங்க, அதுதானே?
சாமி, அதுதான் சாமி, அதுக்கு தான் வந்தோம். எப்படி உங்களுக்கு தெரியும்?
இந்த அம்மனோட மகிமை தான். யார் யார் என்ன கஷ்டத்துல வரீங்க அதை எனக்கு உணர்த்தி அதை நான் சொல்றதுக்கு தான் இந்த இடத்துல நான் உட்கார்ந்துருக்கேன். உங்க குறையும் எனக்கு நல்லா தெரியும். உங்க பொண்ணை வந்து உட்கார சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, இந்த சாமி நம்ம நினைக்கிறது அப்படியே சொல்றாரு. ஒருவேளை சக்தி வாய்ந்த சாமியாரா இருப்பாரோ?
ஆமா மாமா, பார்த்தா அப்படிதான் தெரியுது. பேசாம இவர்கிட்ட நம்ம மாமியா கிழவிகள்லாம் எப்போ சாவுவான்னு கேட்டுட்டு போயிருவோமா?
ஏம்மா காவியா, சாமி கூப்பிடுறாங்களே, வந்து உட்காருமா.
சரிம்மா.
உன் கையை காட்டுமா. இந்த பொண்ணு ஜாதகப்படி இந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு 8 வருஷம் ஆயிருக்கணும்.
ஆமா சாமி, 8 வருஷம் ஆயிட்டு.
இந்த பொண்ணோட கைராசிப்படி பார்த்தேன்னா இந்த பொண்ணுக்கு ரெண்டு குழந்தை இந்நேரத்துக்கு இருந்திருக்கணும். ஆனா யாரோ சென்ற சதியால இந்த பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கு.
சாமி சொல்றீங்க? என் பொண்ணுக்கு துரோகம் பண்றது யாரு? அப்படி யாரும் இல்லையே சாமி.
இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுமா. அந்த பொண்ணோட ஜாதகப்படி அந்த கரகம் அந்த பொண்ணையே தான் சுத்திட்டு இருக்கு.
சாமி, நீங்க கரகம்னு சொல்றது மனுஷனா இல்ல எதுவும் பிசாசு பேயா?
யாரு இந்த அம்மா? இந்த அம்மாவை தள்ளி போக சொல்லுங்க. எல்லாமே சந்தேகத்திலேயே கேட்டுட்டு இருக்கு. சந்தேகப்பட்டாலே அது நடக்காது. தள்ளி போம்மா.
நாலு முடி, இங்க பின்னாடி தள்ளி வந்துரு, இல்லாட்டி உன்னை பாம்பா மாத்திர போறாரு அவரு.
ஐயா, என் பொண்ணுக்கு துரோகம் பண்றது யாருன்னு நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது?
அம்மா, நீங்க கவலைப்படாதீங்கம்மா. கூடிய சீக்கிரம் அவங்க உங்க கண்ணு முன்னாடி மாட்டுவாங்க. அந்த கரகம் உங்க பொண்ணு கழுத்துல சுத்துற பாம்பு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கு. அது என்னைக்கு உங்க பொண்ணை விட்டு இறங்குதோ அன்னைக்கு தான் உங்க பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனா அது கூடிய சீக்கிரம் நடக்கும்மா.
ஐயா, அதுக்கு எதுவும் பரிகாரம் இருந்தா சொல்லுங்க ஐயா, அதை நாங்க பண்ணிடுவோம்.
அம்மா, அந்த பரிகாரம் எல்லாம் எதுவுமே கிடையாதும்மா. அந்த கரகம் உங்க பொண்ணை விட்டு நவலணும். அதை நீங்க சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். அதுதான் நீங்க செய்யற பரிகாரம்.
ஐயா, அந்த பொண்ணு சுத்தின கரகம் யாருன்னு நீங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எம்மா, அதெல்லாம் நான் சொல்ல முடியாதுமா. நீங்க நம்பிக்கையோட வீட்டுக்கு போங்க. இந்த சாமி உங்க கூடயே இருந்து அதை காமிச்சு கொடுக்கும். கிளம்புங்க நீங்க.
ஐயா, எனக்கு துரோகம் செய்ய யாருமே இல்லையா. எனக்கு எங்க வீட்டுக்காரர் மட்டும் தான் இருக்காரு. அவர் எனக்கு ஒரு துளி கூட துரோகம் செய்ய நினைக்கவே மாட்டாரு. அவர் அப்படிப்பட்ட தங்கம் ஐயா.
இந்த பாருமா, யாரு எப்படின்னு யாருக்கும் தெரியாது. அது காலம்தான் பதில் சொல்லணும். உன் மனசை மட்டும் கொஞ்சம் திடமா வச்சுக்கோ. சரி, கிளம்பி போயிட்டு வாம்மா. கண்டவன் எல்லாம் கலாய்க்கிறான். எனக்கும் சந்தியாவுக்கும் கல்யாணம் ஆகுமான்னு வேற கேக்குறானுங்க. இப்படியே இதை விடக்கூடாது. நீ வீட்டுல போய் ரெண்டுல ஒண்ணு முடிவு எடுத்தே ஆகணும். சந்தியாவை பத்தி இன்னைக்கு வீட்டுல சொல்லிதான் ஆகணும். என்ன நடந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் வீட்டுல. இந்த விஷயத்தை நம்ம சீரியஸா எடுக்காட்டி சந்தியாவை நம்ம மிஸ் பண்ண வேண்டியதாயிரும். அதனால இன்னைக்கு வீட்டுல பேசிதான் ஆகணும்.
அம்மா, எங்கம்மா தனியா இருந்த மாதிரி இருக்கு? அக்கா எங்க?
கோயிலுக்கு போனவங்க இன்னும் வரலமா.
அப்போ வீட்ல யாரும் இல்லையா மாமா? சந்தியா அக்கா?
சந்தியா ரூம்ல தாம்மா இருக்கா.
எவ்வளவு நேரம் ஆகுது? ஒத்தையில பொட்ட பிள்ளைய வீட்ல விட்டுட்டு போனாங்களே, உடனே வரேன்டாமா அந்த அம்மா.
சோனி பாக்குற பார்வையே சரியில்லை. திரும்பி திரும்பி பார்த்துட்டு போறா. ஒருவேளை நம்ம மேல டவுட் வந்திருக்குமோ அவளுக்கு?
என்னத்தை இப்படி ஆழ்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா? கூப்பிடுறதோட கேட்காம. ஏ சந்தியா!
ஏ, நீ எப்படி வந்த?
ஏண்டி, இவ்வளவு பெரிய உருவம் வந்து நின்னு உன்னை கூப்பிடுறேன், கண்டுக்காம எதையோ யோசனை பண்ணிக்கிட்டு எப்படி நீ வந்தான்னு கேக்கா? அப்படி என்னடி ஆழ்ந்த யோசிப்பு?
ஏ சோனி, இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? மாமா வந்து.
என்னது, மாமா வந்து என்ன பண்ணாரு?
ஏண்டி கத்துற? மாமா ஒன்றும் பண்ணல, நான் தான் மாமாவை.
அவரு ஒண்ணும் பண்ணலன்னா நீ அவரை போய் என்னடி பண்ண? நினைச்சேன் சந்தியா, நீ இப்படி தனியா இருக்கும்போது இங்க ஏதாச்சும் சிலுமிசம் நடக்கும். நான் நினைச்ச மாதிரியே நடந்திருக்கு பாத்தியா?
ஏண்டி இப்ப ஷாக் ஆகுற? இப்ப சிலும்பிச நடக்கிற அளவுக்கு இங்க என்ன நடந்துச்சு? விஜய் மாமா வந்தாங்க, அதை தானே உங்ககிட்ட சொல்ல வந்தேன்.
ஓ my God, நானோட யாரையோ வச்சு தப்பு தப்பா நினைச்சிட்டேன். விஜய் மாமா தான் வந்தாங்களா?
நீ யாரை வச்சு தப்பா நினைச்ச?
அத விடு, நான் யாரையும் வச்சு தப்பா நினைக்கல. விஜய் மாமா வந்ததுக்கு நீ ஏன்டி சோகமா இருக்கா?
அம்மா அப்பாவெல்லாம் பார்க்க விஜய் மாமா வீட்டுக்கு வந்தாருடி. அவர்கிட்ட நான் ரொம்ப ஹாஷா பேசிட்டேன். பால் கோவெல்லாம் தந்தாரு, அதெல்லாம் தட்டி விட்டுட்டேன். அதனால அவர் அழுந்துட்டே வீட்டுக்கு போயிட்டாரு.
ஏன் அறிவு கெட்ட சந்தியா, மாமா எவ்வளவு பாவண்டி, அவர் எவ்வளவு நல்லவர், அவர்கிட்ட போய் இப்படி பேசியிருக்கா?
ஏய், நான் தனியாக வேற இருந்தேன்டி. அவர் வேற நெருங்கி வந்து பேச வந்தாரா, எனக்கு பயமா இருந்துச்சுடி. அதான் அப்படி பேசிட்டேன்.
ஏன், அவர் கரடியா புலியா உன்னை வந்து கடிக்கிறதுக்கு? அவர் எவ்வளவு ஜென்டில்மேன். இவ்வளவு நாள் அவருக்கு நம்மள என்னைக்காச்சும் அவர் தொட்டு பேசியிருப்பாரா? அப்படிப்பட்டவரை நீ பேச ஒரு மட்டும் யோசிக்க வேண்டாமா?
ஏய், எனக்கு தெரியும்டி, இருந்தாலும்.
போடி, இருந்தாலும் போனாலும் நீ அவன் மாமாட்ட சாரி கேட்டியா?
ஏய், நான் கேட்டேன்டி, அவர் பேசவே இல்லை, அப்படியே போயிட்டாரு.
பாரு சந்தியா, உனக்கு நல்ல வாழ்க்கை அமையுது. மாமா மாதிரிலாம் மாப்பிள்ளை கிடைக்காது. உன் வாழ்க்கை நீயே கெடுத்துக்காத. சரி, அப்படியே போயிட்டாரு. அப்புறம் போன் பண்ணியாச்சும் அவர்கிட்ட சாரி கேட்க வேண்டியதுதானே?
போனா? ஏய் போடி, என்னாலலாம் கேட்க முடியாது.
இந்த பாரு சந்தியா, போன் போடு. நீயாச்சும் பேசு, இல்ல நானாச்சும் மாமாட்ட சாரி கேட்கிறேன். போன் போடு.
இந்தாடி ரிங் போது, நான்லாம் பேச மாட்டேன், நீயே பேசிக்கோ.
என்னம்மா, வயக்காட்டுல இருந்து நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, அப்பாவை எங்க?
ஓ, உங்க அப்பாவை கேக்குறியா? அந்த மனுஷன் செஞ்ச வேலை தெரியுமாடா இன்னைக்கு?
<laughs> அப்படி என்னம்மா பண்ணாரு அப்பா?
ஏய், உங்க அப்பனை நெல்லு காட்டுக்கு தண்ணி பாய்க்கட்டுனா அவர் கடலை காட்டுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காருடா. தண்ணி மாத்தி பாயுத. அவரை எங்கன்னு போய் பார்த்தா பக்கத்து வீட்டு தோட்டத்துக்கார பொம்பளைட்ட சொல்லு விட்டுக்கிட்டு இருக்காருடா உங்க அப்பா பேசிக்கிட்டு.
ஐயோ, அப்புறம்?
அவரை பிடிச்சி அந்த வாய்க்கால் தண்ணியில முக்கு முக்குன்னு முக்கி விட்டுட்டு வந்தேன். வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரோ தெரியலப்பா.
ஐயோ அம்மா, அப்பா பாவம்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க?
ஏய், அவரெல்லாம் பாவம் இல்லடா, அவர் கேப்ல கிடா வெட்டுற மனுஷன். என்னடா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, பாக்குறா எடுக்க மாட்டேக்கா, யாருடா?
வேற யாரும் இல்லம்மா, தெரிஞ்சவங்க தான், அப்புறம் பேசிக்கிறேன்.
என்னடா பொண்டாட்டின்னு வருது, சந்தியா தானே? எடுத்து பேச வேண்டியது தானேடா.
<laughs> பரவாயில்லம்மா, நான் பேரவ பேசிக்கிறேன்.
அப்ப குடுடா, என் மருமகள்கிட்ட நான் பேசுறேன். மாம்ஸ்.
ஹலோ.
மாம்ஸ், உங்க குரல் பொம்பளை மாதிரி இருக்கு, என்னையில இருந்து இப்படி மாறிச்சு?
செருப்பால, என் பையன் குரல் நீ பொம்பளை குரல் மாதிரி இருக்கு. நான் வசந்தி அத்தடி.
ஓ அத்தை நீங்களா? நான் விஜய் மாமான்னு நினைச்சேன். என்னடி நீ சோனி தானே? எப்படி அத்தை இப்படி கண்டுபிடிக்கியா? உங்களை அடிச்சுக்கவே முடியாது.
உன் பேச்சிலேயே தெரியுதுடி, சந்தியாலாம் இப்படி பேச மாட்டா, நீ தான் அருந்தவாளு.
அத்தே, நான் அருந்த வளாவும் இருந்துட்டு போறேன், இல்ல நீண்ட வளாவும் இருந்துட்டு போறேன். நீங்க மாம்ஸ்கிட்ட போனை கொடுங்க. உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்ல, மாம்ஸ்கிட்ட கொடுங்க போனை.
என்னடி இப்பவே உங்களுக்கு அத்தை வேண்டாம், அத்தையோட மகன் மட்டும் உங்களுக்கு வேணுமா?
அத்தே ப்ளீஸ் மொக்க போடாதீங்க. சந்தியா மாமாட்ட பேசணுமா, போனை குடுங்க அத்தே.
ஏய் இந்தாடா, சந்தியா உன்கிட்ட தான் எதுவும் பேசணுமா, நீ பேசு. நான் மாட்டுக்கு தண்ணி வைக்கணும் மறந்தே போயிட்டேன். நான் போய் தண்ணி வச்சுட்டு வரேன்.
ஹலோ.
ஏக்கா, இந்த மாமா பேசுறாரு, மாமாட்ட சாரி கேளு. அக்கா பேசு.
ஏய் என்னடி? சரி, நான் சாரி மட்டும் தான் கேட்பேன், அதுக்கப்புறம் உடனே போனை கொடுத்துருவேன்.
சரி சரி, சாரியாவது கேளு, மாமா லைன்ல வெயிட் பண்றாங்க.
ஹலோ மாமா.
ஓ சந்தியாவா? சந்தியா.
மாமா, சாரி மாமா, தெரியாம உங்ககிட்ட பேசினதுக்கு. எருமை அப்படி பேச மாட்டேன் மாமா, சாரி.
சந்தியா, நீ திட்டினதுக்கெல்லாம் நான் கோவப்படுவேனா? நான் அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன் சந்தியா. நீ இப்ப பேசுறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி சந்தியா, அப்புறம்?
அப்புறமும் இல்ல விழுப்புரமும் இல்ல மாமா, ரொமான்டிக் போதும். போனை என்கிட்ட தந்துட்டா சந்தியா.
ஓ நீனா? சந்தியா என்கிட்ட பேசலையா?
அவளுக்கு உங்ககிட்ட பேச வெக்க வெக்கமா இருக்கான், அதான் போனை என்கிட்ட தந்துட்டா.
ஏய் லூசு, நான் எங்கடி சொன்னேன் வெக்கமா இருக்குன்னு?
ஏய் சும்மாடி, அப்பதான் மாமா ரொமான்டிக்கா பேசுவாரு.
ரொமான்டிக் பேசுறதுக்கு நான் ஊறுகாயா?
மோனி, சந்தியா என்னை பத்தி என்ன சொல்றா?
பாம்பு காது மாமாவுக்கு. வேற ஒண்ணும் இல்ல மாமா, கல்யாண செலவெல்லாம் கம்மி விலைக்கு எடுக்க கூடாதான், அக்காவுக்கு 1 லட்சத்துக்கு எடுக்கணுமா, அதான் உங்ககிட்ட சொல்ல சொன்னா.
ஏய் சும்மா இருடி, தேவையில்லாம பேசாத.
என் கனவு தெய்வத்துக்கு 1 லட்சம் என்ன, 1 கோடிக்கே எடுத்து தருவேன். அதுக்கு தானே இந்த மாமன் இருக்கேன்.
ஏண்டி சந்தியா, மாமா உனக்கு 1 கோடிக்கு சேலை எடுத்து தராராண்டி. எனக்கு வர போறவன் எப்படி இருப்பானோ தெரியலையேடி.
இது நெசமா கனவு இல்ல.
Hi daddy.
ஏய் வாடா, வந்து உட்காரு, காஃபி குடிக்கியா?
Okay daddy.
ஏய் ஏன்டா கீழே உட்காருறா, மேல வந்து உட்காரு.
உங்ககிட்ட ஒன்று பேசணும்.
சொல்லுடா, ஏன் தயங்குற?
டாடி, நான் 2 இயர்ஸா ஒரு பொண்ணை சின்சியரா லவ் பண்றேன். அவங்க வீட்டில் என்னன்னா சடனா மேரேஜுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. எனக்காக அவங்க வீட்டில் போய் பேசுவீங்களா?
என்னடா லவ்லாம் பண்ணிருக்கா, எங்களுக்கு தெரியவே இல்ல, சைலண்டா பண்ணிருப்பா போல இருக்கு.
டாடி, அவ இப்பதான் 3rd year படிச்சுட்டு இருக்கா. படிச்சு முடிச்சுட்டு உங்ககிட்ட சொல்லலாம் தான் நினைச்சேன். ஆனா அவங்க வீட்டில் இப்பவே மேரேஜ்க்கு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
என்னடா பொண்ணு அழகா இருப்பாளா?
அதெல்லாம் தேவதை மாதிரி எனக்கு ஏத்தாப்புல மேட்சா இருப்பாப்பா. நீங்க என்னப்பா சொல்றீங்க?
ஏய் எனக்கெல்லாம் டபுள் ஓகேடா. உங்க விருப்பம் தான்டா என் விருப்பம். உங்க விருப்பத்துக்கு இடத்துல நான் ஒரு நாள் இருக்க மாட்டேன்டா.
டாடி, அப்போ அம்மா?
ஏய் அவ அவ்வளவு சீக்கிரத்துல ஒத்துக்க மாட்டா, நீ வேணா ட்ரை பண்ணி பாரு.
டடா காபி.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
நீ எந்த விஷயமும் என்கிட்ட சொல்லாண்டாப்பா, எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீ நினைக்கிறது நடக்காது.
என்னம்மா, நான் இன்னும் சொல்லவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நீங்க இப்படி பேசுறீங்க?
நீ சொன்னதான் எனக்கு தெரியணுமாடா? உன்னை பத்தி நான் எல்லாம் தெரிஞ்சுதான் வச்சிருக்கேன். நீ கொஞ்ச நேரம் ஒரு பொண்ணோட சுத்தி தலையிறான்னு எனக்கு கேள்விப்பட்டேன். அதை நான் கண்ணால ஒரு நாள் பார்த்தேன்டா.
அப்புறம் என்னம்மா, விஷயம்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. அப்ப எனக்கு ஈஸியா போச்சு. நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன்.
ஏய் ரகு, அந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஏத்தால தகுதியான பொண்ணா சொல்லு, நான் இப்பவுமே போய் பொண்ணு கேட்கேன்.
தகுதி என்னம்மா தகுதி? அவ குணம் நல்ல குணம், அவ நல்லா படிச்சிருக்கா, அழகாவும் இருக்கா, என்ன நல்லா பாத்துப்பான்னு எனக்கு நம்பிக்கையும் இருக்கு.
இந்த பாருடா, நல்லா இருக்கிறா, உன்னை நல்லா பாத்துக்குவான்னு என்னால கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏத்தால அவளும் ஈக்குவலா இருக்கணும் அப்படின்னா சொல்லு. நாளைக்கே அப்பாவும் நானும் போய் பொண்ணு கேட்கும்.
அம்மு, என்ன பேசுறா? பணம் காசுன்னு அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. நம்மகிட்ட இல்லாத பணமா?
இந்த பாருங்க, அவன் சொன்னானி தெருவுல கிடக்கவளால என் மருமகளை ஆக்க முடியாது. நீங்க வேணா ஆக்கிக்கிடுவே. எனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு, என் மருமக இப்படிதான் இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. அந்த மாதிரி இருந்தா தான் நான் பொண்ணு எடுப்பேன். இல்லாட்டி அவன் எவ்வளவுதான் தலைகா இருந்தாலும் அந்த பொண்ணை நான் அவனுக்கு கட்டியே வைக்க மாட்டேன்.
யாரு தெருவுல கிடக்குறவ? அவ என் இதயத்துல இருக்கிற தேவதை. நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் தான் பண்ணேன், பர்மிஷன் வாங்க வரல.
இந்த பாரு ரகு, அவளை நீ இமயத்துல வச்சாலும் சரி, உன் இதயத்துல வச்சாலும் சரி, அவளை நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டு வரக்கூடாது.
அப்பா, நான் அவ்வளவுதான் கல்யாணம் படிப்பேன். நாளை பின்ன நீங்க என்கிட்ட கேட்க கூடாது, ஏன் என்கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டேன்னு. நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் தான் பண்றேன், பர்மிஷன் ஒண்ணும் வாங்க வரல.
தாராளமா கல்யாணம் பண்ணிக்கப்பா. கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பேர் காலை அந்த வீட்டுக்குள்ள வைக்க கூடாது. வச்ச காலை முறிச்சிருவேன். அந்த ஆளை ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் போயிருங்க.
இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏன் உங்க வீட்டுக்கு வர போறேன்? உங்க சொத்து பணம் எதுவுமே எங்களுக்கு வேணாம். என் பொண்டாட்டியை நான் காப்பாத்திக்கிறேன்.
நீ எப்படி காப்பாத்த போறேன்னு நான் பார்க்க தானே போறேன். என்கிட்ட இருந்து நயா காசு நீ எதிர்பார்க்காத. உன் பொண்டாட்டியை கூட்டி நீ தெரு வழியே சுத்த தான் போறா.
அதையும் பாப்போம்.
ஏன்டா இவ்வளவு கோவப்படுற? பொறுமையா இருடா, எதுனாலும் பேசிக்கலாம்.
ஏன்பா ரகு, உன் நல்லதுக்கு தானேப்பா சொல்றேன், நீ ஏன்பா புரிஞ்சுக்கவே மாட்டுக்கா?
ஏன் நல்லதை நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப நீங்க அவளை என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
டேய், அப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் முடிச்சு வச்சா அவ உன்னையும் நல்லா பாத்துக்க மாட்டாடா, நம்ம குடும்பத்தையும் ஒழுங்கா கவனிச்சுக்க மாட்டாடா. நம்ம தகுதிக்கு ஏத்தால பொண்ணை கட்டினா மட்டும்தான் நம்ம குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாடா. ஏன்டா புரிய மாட்டேங்குது உனக்கு? டேய் ரகு, டேய் டேய் உட்காருடா, ரத்தம் வருதுடா, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவேன்டா, உட்காருடா.
இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சா மட்டும் என்ன தொடுங்க, இல்லாட்டி தொடாதீங்கம்மா.
டேய் டேய் ரகு, அம்மா சொல்றத கேளுடா. எங்க நீங்களாச்சும் சொல்லுங்க, அவனுக்கு ரத்தம் வேற வந்துகிட்டு இருக்கு, அவனுக்கு புரியுற மாதிரி நீங்களாச்சும் எடுத்து சொல்லுங்க.
அழாத அம்மு, அவன் கோபத்துல இருக்கான். நீ இப்ப எது பேசினாலும் அவன் புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்ல. நீ போ, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன். டேய் ரகு, உட்காருடா, பிளட் வந்துட்டே இருக்கு.
செத்தா வந்தா வந்துட்டு போட்டேன். நான் இருந்தா உங்களுக்கு என்ன, செத்தா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன வந்துச்சு?
நகரும் நெருப்பாய் கொழுந்து விட்டெரிந்தேன், அணைந்த பின்பும் மணலின் மேலிருந்தேன், காலை பனியாக என்னை வாரிக்கொண்டாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரையும் உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு நன்றி. இனிமேலும் வீடியோவை ஃபுல்லா பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க.
இதே மாதிரி தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
Bye friends.
Friends.